அருளகில் அருளகில் உன்னை விட்டா வேளா வேலவனே வேறு துணை ஒருவர் இல்லை பாலா சண்முகனே. அடுமையில் தான் இருக்க முருகா அண்ணன் தந்தா வேல் இருக்க. அடுமையில் தான் இருக்க முருகா அண்ணன் தந்த வேல் இருக்க. அண்ணன் தந்த வேல் இருக்க. வேடுவர்க்கு வேடுவர்க்கு தன்பா என்று வேளா வேலவனே காட்டில் வெங்கமானமாய் நின்றாய் பாலா சண்முகனே. வேடுவர்க்கு வேடுவர்க்கு தன்பா என்று வேளா வேலவனே காட்டில் வெங்கமானமாய் நின்றாய் பாலா சண்முகனே. தேவர் ஊரவிருக்க முருகா தெய்வ யானை தான் இருக்க. தேவர் ஊரவிருக்க முருகா தெய்வ யானை தான் இருக்க. தெய்வ யானை தான் இருக்க. கவலில் கவலில் இருந்த பெண்ணை வேளா வேலவனே அவளை மனம் ஊரிந்தாய் பாலா சண்முகனே. கவலில் கவலில் இருந்த பெண்ணை வேளா வேலவனே அவளை மனம் பூரிந்தாய் பாலா சண்முகனே. நெஞ்சில் நினைத்திருக்க முருகா தஞ்சம் என்று வந்தவனே நெஞ்சில் இடம் இருக்க முருகா தஞ்சம் என்று வந்தவனே தஞ்சம் என்று வந்தவனே கொஞ்சங்கப்பா கொஞ்சங்கப்பா தங்க ராஜி வேளா வேலவனே தஞ்சமில்லாமல் வாழிப்பாய் பாலா சண்முகனே. கொஞ்சங்கப்பா கொஞ்சங்கப்பா தங்க ராஜி வேளா வேலவனே தஞ்சமில்லாமல் வாழிப்பாய் பாலா சண்முகனே.
ஓ ஏன் பாட்டா எங்கடா பொன்சாமி கடா பொன்சாமி பாப்பி பாப்பி பிபி பிபி பாப்பி பிபி என் கொக்காப்பி பி பி என்னடா ஓ
ஏய், கதை அம்மா நாடகம் வந்து இன்ட்ரெஸ்டாக போயின்னு இருக்கு.
ஆமா போயிட்டு இருக்குது.
இந்த கலரே வந்து பார்த்து இது வந்து இது பார்க்குறேன்.
ஆ ஆ ஓ ஆட்டு விறுவிறுப்பா போகுது.
பிபி ஆகிற என்ன காரணம்? ஆமா,
இந்த கலரையே பிபியா ஆகுற கேக்குற.
என்ன காரணம்?
என்ன ஒரு சின்ன கதை இல்லதம்மா நீட்டு கதை.
அம்மா மரங்களை ஆ
ஏய் டேய், ஒரு சின்ன கதை.
ஆ ஆ
ஏன்னா நான் போய் பேச மாட்டேன். என் வீட்டுல இருந்த கதையை அங்கங்க சொன்னதான் தூக்கம் வரும்.
ஆமா ஆ அண்ணா தம்பி நாலு பேர்
ஆமா, நாங்க மொத்தம் அண்ணன் தம்பி நாலு பேர். அண்ணன் தம்பின்னு படுத்து மூச்சு ஊம்பு.
ஏனோ ஒன்று. ஆ ஆ ஆ ஆ
ஏய், அண்ணன் தம்பி நாலு பேர். சரி, நாலு பேர் ஒண்ணு, நாலு பேர்த்துக்கு நாலு வேலை.
ஆ என்ன வேலை?
நாலு பேர்த்துல நான் தான் பெரியவன்.
ஆஹோ, சும்மா கையால வாங்குற, கையால
எனக்கு வந்து கோயில் மூலம் அடிக்கிற வேலை. ஓ இல்ல சூத்தாலே வாங்குவோம் மூலத்தை.
ஆ ஏ ஆ ஆ ஏய் நாசனம் நாசனம்.
எனக்கு கோயில் மூலம் அடிக்கிற வேலை. என் ரெண்டாவது தம்பி இருக்கிறாரு பாரு, அவன் தான் நாய் சுண்ணி ஊதுவான். அவனுக்கு அந்த வேலை.
ஆ
என் மூணாவது தம்பி காசிக்கிறான் பாரு, காசே இல்லைங்க வாடாங்க.
ஆ கடலே வேண்டாம், என்ன வரான் பாரு.
அவனுக்கு என்ன வேலை? என் தம்பி காசுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
சையம் சப்பு சையம்.
சப்பு சையா சப்பு.
இப்ப போய் சப்பு போ. இவனுக்கு சப்புடு வேலை.
ஆ ஆமா ஆட்டுவான், பார்த்தா ஆட்டுவான்.
என் நாலாவது தம்பி உட்காந்து பாரு, கொட்டி ஆட்டுவான். ஒய் பார்த்தா ஆட்டுவான், இல்லை அப்படியே தூங்கிடுவான்.
ஆ ஆ ஆ
இப்படி நாலு பேர் ஒண்ணு எனக்கு மட்டும் எம்மா டா டா அதுதான் சொல்ல என்ன தூங்குறா?
ஆ ஆ
ஆவா, நான் பொய்லாம் சொல்ல மாட்டேன், உண்மை கதை, என் வீட்டு கதை. இப்படி நாலு பேர் ஒண்ணு என் வீட்டுல எனக்கு மட்டும் கல்யாணத்தை பண்ணிட்டாங்க.
என்ன பண்ண? உனக்கு கல்யாணத்தை பண்ணி
ஆ கல்யாணத்தை பண்ணி பண்ணி என் வீட்டுல குட்டி போட்டுது.
ஆ ஆ ஆ
கல்யாணத்தை பண்ண உடனே சைலண்ட் எங்க போன முடியாது.
ஆ பண்ண உடனே ஆ
கல்யாணத்தை பண்ண உடனே என் பொண்டாட்டிய வந்து என் ரெண்டாவது தம்பி வச்சிருப்பான் எனக்கு தெரியல.
அந்த கம்யூனிட்டிக்கு புத்தி என்பது இல்லை.
யா ஓ வந்து ஆ
ஏன்னா ஏன்னா உன்கிட்ட ஓடி வந்து ஏன்னா ஏன்னா உன் பொண்டாட்டி வச்சிருக்க போறேன் சொல்லிட்டு வச்சிருந்தா பரவாயில்ல.
எந்த கம்ப்ளைண்ட்டும் அடுத்து பொண்டாட்டி வச்சிருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துல வச்சிருப்பான்.
ஆ ஆ
வச்சது ஒண்ணு என் தம்பி போய் என் பொண்டாட்டி போய் கேட்கறான், அண்ணி அண்ணி நம்ம அம்மா எல்லாம் ஒன்னா இருக்கிறோம், அண்ணனுக்கு தெரியாம குடும்பம் பண்றோம்.
என்னடா? ஆ ஆ அடியா பாப்பி, அம்மா நல்லா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம், ஒரு நல்ல விதத்தை போட்டு செய்ய போட மாட்டியா அப்படின்னு உன் தம்பி உன் பொண்டாட்டி கேட்டிருக்கலாம்.
என் பொண்டாட்டிய தம்பி வச்சிருந்தனால நீ வச்சிருந்தியா அப்படின்னு கேட்டு வந்து, ஐயா அண்ணி அண்ணி அண்ணனுக்கு தெரியாம அம்மா குடும்பம் பண்றோம், இது வரைக்கும் ஏன் எதுவும் செய்து போட மாட்டேங்கிற அப்படின்னு என் தம்பி போய் கேட்டுக்கிறான்.
உன் தம்பி தானா? ஆ ஆ ஆ செய்தி போட மாட்டா வாயெல்லாம் கேட்குறான்.
இல்ல அதுக்கு என் பொன் அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றா பாரு, ஐயா ஐயா மத்தலக்கார ஒரு கதை சொல்ல போய் கம்முது, நான் பாட்டு பாடும் போது அம்மா நீ பாட்டு அடிக்கிறேன்.
ஆ ஆ இருடா. ஆ ஆ
அதுக்கு என் பொண்டாட்டி என்ன சொல்லிக்கிறா, தம்பி தம்பி
ஆ ஆ ஏன் தம்பி தம்பி நீ வெளியூர் வெளியூரா கோயில் மோளம் அடிக்க போடுற, நீ எப்போ உள்ள அடிக்கிறியோ அப்போ நல்லது போல செய்து போடுறான்.
அப்படின்னு சொல்லிட்டா.
ஆ ஆ போறையா
என் தம்பி தம்பி கோயில் மூலம் அடிக்க வெளியூர் வெளியூர் போறீங்க, இன்னும் உள்ளூர்ல கோயில் மூலமே அடிச்சதில்லை, நீங்க உள்ளூர்ல என்னைக்கு அடிக்கிறீங்களோ நான் அன்னைக்கு செய்து போறேன் என் பொண்டாட்டி சொல்லிட்டா.
அத்தை அடிக்கிறியோ? ஆஹா
என் பொண்டாட்டி சொல்லி ஒரே வாரத்துல எங்க ஊர்ல ஒண்ணு மணியா ஒருத்தன் செத்துட்டான்.
ஆ ஒப்பனே செத்துட்டான்.
என்னதா ஒரு பேர் செத்து ஒண்ணு அவன் கருமதுக்கு எங்களுக்கு தாம்பலம் வைக்கிறாங்க.
ஒப்ப ஆ சும்மா கத்த கத்த செம செமையா கத்த கத்த வருது.
மூணு வெத்தலை மூணு பாக்குதான் தாம்பலம் வச்ச உடனே என் பொண்டாட்டி பார்த்தா இங்க இருந்து வெளியூர் காய்கறி மார்க்கெட்டுக்கு போறா.
ஆ ஆ ஆ ஓ நடந்தவா போது.
இல்ல அவளை பாறை கட்டி அங்க தூக்கிட்டு போறாங்கடா. கம்மியாச்சு சொல்றது மட்டும் கேளடா.
ஆ ஆ ஆ
இங்க இருந்து போனையா நம்ம கோயில் அருணிக்கு கோயில் முதலாளிக்கு வராங்க.
அடிக்க வர்றாங்களே.
அன்னைக்கு கேட்டாங்க பாரு, இன்னைக்கு செய்து போடணும்.
ஆமாம் போடணும்.
இங்க இருந்து போனா ஒரு முட்டை சென ஓய் ஒண்ணு வாங்கினா, காய்கறி பதார்த்தம் கனமா வாங்கினா, வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தா நல்லா அருமையா சமைச்சா, கிடு கிடு கொசமுட்டுக்கு போனா ஒரு புதுசா ஒரு சட்டி ஒண்ணு வாங்கினா, இந்த சமைச்சது பூரா சட்டிக்குள்ள வச்சுட்டு என் வீட்டுல உரி இருக்குது, யாருக்கும் தெரியாம உரியில மூடி வச்சுட்டு என் பொண்டாட்டி தாலி வாங்குற இடத்துக்கு வரா, ஏழுக்கு வரா.
ஆ பக்கமான கோயில் வாங்கினா வந்தா சமைச்சா போனா வாங்கினா வச்சுட்டு ஆ மூடி வச்சுட்டு ஓஹோ வரா.
அங்க வந்தவரை என் பொண்டாட்டி என்ன பார்த்துட்டா, ஐயோ நம்ம வீட்டுக்காரர் கூடவே இருக்கிறாரு, நம்ம கொழுந்து நாருக்கிட்ட போய் இப்ப போய் சொல்லிட்டா நம்ம லைனை கண்டுபிடிச்சு நம்ம அம்மா வீட்டுக்கு தொத்துருவாரு, நம்ம கொழுந்தாருக்கு ஐவரு பட்டையில புரி வைக்கணும் அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டி மாறு அடிக்க அங்க ஆரம்பிச்சிட்டா.
பார்த்துட்டா ஐயோ இருக்காங்க, ஆ கண்டுபிடிச்சிருவாங்க, தொத்துருவாங்க, புரிய வைக்கணும். எப்படி எப்படி அடிக்கிறாங்க?
அவ எப்படி மாறு அடிக்கிறா,
ஆ எப்படி?
எப்படி அடிக்கிறா? ஐயா டேய் கொட்டியாடுறா கொட்டியாடுறா கம்மியாட்டி எப்படி அடிக்கிறா?
ஆ
ஐயா முட்டு என் பொட்டு என் சட்டிக்குள்ளே மூடி வச்சுக்கிற ஊருக்குள்ளே, ஐயா முட்டு என் பொட்டு என் சட்டிக்குள்ளே மூடி வச்சுக்கிற ஊருக்குள். ஏண்டா நான் என்ன மாறி ஈத்து போட்டு அடிக்கிறேன், நீ நம்ம இருக்குதா இல்லையா இருக்குதா இல்லையா?
ஓ ஆ ஓ கிடையாது.
ஒண்ணு சொல்லி தப்பு கிடையாது. மாறு அடிக்கிறது ரெண்டு விதம் இருக்குது.
எப்படி?
இந்த வயசான கேள்வி புடாங்குது பாரு, இதெல்லாம் போய் ஏழுல போய் மாறிச்சா ரெண்டாவது தெரு கேள்வி திம்மு தெம்மு திம்மு திம்முன்னு.
ஆ அடிச்சா கேட்கும்.
ஆனா இப்ப இருக்குது பாரு, இந்த ஒரு புள்ள பெத்தது ரெண்டு புள்ள பெத்தது, இந்த சுடிதாரு நைட்டி, இதுக்கு ஐவர் பாட்டே தெரியாது.
ஆ பெத்தது நைட்டு தெரியாது.
ஆனா மொத மொத இதான் ஏழு கிளம்பும், நல்லா தலை வாரும், பீரோல போய் புது புடவை தேடும்.
எப்படி வாரம் கம்யூனிட்டி எழுவு பார்த்தா புது போட தெரிஞ்ச.
அன்னைக்கு பரமசிவ ஐயா சாவல தான் பார்த்தேன்.
ஆஹா ஆ
இதுலாமே ஐவரை மாதிரி மொத மொத டாடா ஏசில இதான் இடம் பிடிச்சது.
ஏறி உக்காரும்,
இந்த ஐவரு கேள்வி கூட பின்னாடி தொங்கிட்டு போகுது.
பின்னாடி தொங்கி போவோம்.
கும்பலா ஏ வீட்டுக்கு போனாங்க.
ஆ புணம் கிடக்கும்.
ஏ வீட்டுலாம் கிடக்கும், புணம் கிடக்கும்.
ஆ ஆ உக்காந்து சொல்லி அழுவோம்.
இந்த கேள்விக்கு பூரா கதை தெரியும். சுத்தி லவுண்டா உட்காந்து அது அந்த கதை சொல்லி அழுவோம். இந்த ஒரு புள்ள பார்த்தது ரெண்டு புள்ள பார்த்தது பாரு, இந்த சுடிதாரு நைட்டி, இதுக்கு ஐவர் பாட்டு தெரியாது.
பெத்தது நைட்டு தெரியாது.
மழை பெஞ்சு பைசா போய் கூடு கொடுத்து தலைமை உள்ள விட்டுக்குது பாரு.
எப்படி விட்டுக்குதோ
அதே மாதிரி கேள்வி செஞ்ச போய் தலைமை உள்ள விட்டுக்குது.
விட்டுக்கின்னு எப்படி கம்னாட்டி ஏழும் போகிற பூரா அதே போல பார்க்க வேண்டியது.
நாங்க எப்படி அழுவுது? இந்த சளி சிந்தி அந்த பொணத்து மேல போட்டுவிட்டு அவன் கொடுத்த சவளா பையன் குடிச்சுவிட்டு நேரா வீட்டுக்கு வந்துடுது.
ஆ போட்டு வாங்கி குடிச்சிட்டு ஆஹா
என்னடா பூரா பொணத்து மேல சரியாக சொல்லிட்டு தான் இப்ப கண்ணாடி பாக்ஸ் வச்சுட்டான்.
ஆ கண்ணாடி பாக்ஸ் ஆ ஊத்திடுறோம்.
நீங்க சிந்தி பாக்ஸ்ல போட்டுருங்க, நாங்க வயசு கீழே ஊத்திக்கிறோம். என்னடா வந்த தாய்மார் பூரா வந்தாங்க, அவங்க கதை சொல்லி அழுகுறாங்க.
வந்தாங்க. ஆமா நம்ம பொண்டாட்டி வந்தா ஆ ஆ உரிக்குள்ள விசாயம் அடங்கிருக்கு.
என் பொண்டாட்டி வந்தா சொருப்பு எடுத்து இப்ப என் பொண்டாட்டி வந்தா முட்டையும் போட்டு சட்டிக்குள்ள மூடி வச்சுக்கிற உரிக்குள்ள இதுல ஏதோ விஷயம் இருக்குது. நான் மூணாவது தம்பிக்கிட்ட இந்த மோளத்தை புடி, எனக்கு ஒண்ணுக்கு ரெண்டு சேர்த்து வந்து போய் அப்படியே என் வீட்டுக்கு போனேன்.
ஆ புட்டு வந்துட்டு போனா நாத்த தாங்கல
என் வீட்டு வாசல போய் காலை வச்சேன். ஆனா பீத்துட்டு வந்துக்கிறேன். ஒரே வாசனை மூக்க துடைக்குது.
கேக்குது.
சமையல் கட்டில தேடுறான் காணோம், பூஜை ரூம்ல தேடுறான் காணோம்.
காணா காணா
அண்ணாந்து பார்த்தா உரியில தொங்குது.
ஊரில தொங்குது.
என்னடா இது நூத்தி ஐம்பதுல போனா
போய் தான் வாடா.
ஆ தொங்குது.
உருளி தொங்குது. என்ன சட்டி எடுத்து பார்த்தா என் பொண்டாட்டி வித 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 விதமா செஞ்சு வச்சுக்கிறா.
செஞ்சு வச்சிருக்கா.
நான் கம்முன்னு இருப்பனா?
ஆ எடுத்து வச்சா.
நாலு பீஸ் கறி தனியாக எடுத்து வச்சேன், நாலு முட்டை தனியாக எடுத்து வச்சேன், அது அதில் கொஞ்சம் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சாப்பாட்டு வாரி ஒரு பக்கமா வச்சேன்.
வச்சா. ஆ வச்சா.
சட்டி ஒரு கையில பிடிச்சேன்.
குடிச்சா.
போன வேகம் விட்டம் போய் கைய
வேகம் சிஆர்சிபி வண்டி ஆறு அப்புறம் மாதிரி அப்புறம் அப்புறம் ஆ
மாறி அப்பா அப்பா அப்படின்னு அப்புறம் பாரு. ஏன்னா புதுசு சாப்பிட்ட உடனே ஐயா பரமசிவாயா அவருக்கு சாப்பாடு சாப்பிட்ட பாரு.
சாப்பிட்டோம்.
இந்த கோழிக்கறி சாப்பிட்ட உடனே இது பின்னாடி புடுங்கிக்கிச்சு.
ஆ
என் காலை எடுத்து வைக்கலாம் பார்த்தா என் பேண்ட்ல கழிச்சு பழகுது.
கசி பழுகுது.
என்ன பண்றது பார்த்தேன்.
பார்த்தா சட்டு குடிச்சா.
சாப்பிட்ட பாரு சட்டி இதை எடுத்து பின்னாடி பிடிச்சேன். நல்லா தலை தப்பு கழிஞ்சேன்.
ஆ ஆ ஆ
கழிஞ்சிட்டு அந்த கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வச்சேன் பாரு. அந்த கறி எடுத்து பேண்டத்து மேலே வச்சேன்.
வச்சா.
அந்த முட்டை எடுத்து பேண்டத்து மேலே வச்சேன்.
வச்சா.
அந்த பொரியல் எடுத்து அது மேலே வச்சேன்.
வச்சா.
இந்த வெள்ளை சாப்பாட்டை வாரினேன்.
வச்சா.
பேண்டத்து தெரியாம அப்படியே தூவி விட்டேன்.
தூவி விட்டா.
என் பொண்டாட்டி எப்படி உரியில மூடி வச்சாலோ அதே மாதிரி மூடி வச்சுட்டு நான் வந்து தாலி வாங்குற இடத்துக்கு இவன் திரும்ப மாடுகிறா.
வச்சாலும் வச்சது வந்துட்ட. என்னடா எப்படி
எப்படி அடிக்கிறா? ஐயா சொல்லறது தெரியலையா? ஐயா சொல்லறது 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 செருப்பு எடுத்தா இப்ப மாறு அடிச்சா இனிமேல் சொல்லறது தெரியலையா? என் தம்பி தேவடா பண்ணி தெரிஞ்சு போச்சு.
தெரியலையா? முடிஞ்சு போச்சு.
யாரு?
ஆ ஆ ஆ ஆ ஆ குதிரை
அவர் தான் பிபி ஊதுறவர். இன்னைக்கு எடுத்தது இந்த கோயில் மூலம் அடிக்கிறவரும் இந்த பிபி ஊதுறவரும் இந்த வெறையூர்ல ஒரு கல்யாணம்னா பாரு, வண்டியில வருவாரு.
ஆ ஏ எப்படி?
எப்படி வருவாரு? கரை வச்சு வேஸ்ட்டு, வெள்ளை சட்டை, விதத்தால மூணு பொட்டு, ஊரா முட்டை வெத்தில போட்டுக்கிட்டு செவ செவனு முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் மாதிரி ஊருல வருவாரு.
ஆ சட்டை பொட்டு ஆ ஆ அவனா அங்கே ரெண்டு மண்டபம் இருக்குது.
எப்பங்க ஏன்னா கோயில் மூலம் வந்து போறான். என் தம்பி அதே மாதிரி வெள்ளம் ஜாலியமா போறான்.
ஆ போறியா?
வீட்டுக்கு போறான். என் வீட்டுக்கா போற, இன்னைக்கு போவான் கதை அங்க தீரும்.
போடா தெரியும் மக்கால ஓடி போட்டா இன்னைக்கு தெரியல. போடா போடா.
இவன் கிடுக்கிட்டு போனான். அந்த பேண்ட் சட்டை எடுத்து கையில வச்சான்.
வச்சா வாசல்ல இருக்கும் திருவீடு ஐயா பி பி அடுத்தது போனா பிபி ஆகி போச்சு.
திறனு கண்ணி அங்க இருக்கும். மூஞ்சி அந்த பக்கமா திரும்பிட்டு விட்டான் போய் சட்டில கைய அதுல பூரா என்ன இருக்குது? பி காரி அவன் மூஞ்சில அடிச்சது. வெள்ளை வெள்ளையா போனான் பாரு, பூரா பி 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 ஆகி போச்சு. இவன் வந்தான் தாலி வாங்குற இடத்துக்கு.
தாலி வர்றதுக்கு பாப்பி பி நாசங்கிறான்.
என் பொண்டாட்டி பேர் என்ன? சட்டு இருந்தது. அவன் யாரு? அவர் எப்படி வாசிக்கிறாரு?
எப்படி?
பாப்பி பாப்பி B B B Soman B B என் சொக்கா பி பாப்பி சோமம்பி சொக்காப்பி என் வாய்ப்பி என் கைப்பி எல்லாம் பி பி பண்ண பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ பிபின்னா என்னண்ணா?
என் பொண்டாட்டி திரும்ப மாறிக்கிறான். ஐயா யாரோ எவரோ யாரோ எவரோ யாரோ எவரோ நான் யாரு?
யாரோ எவரோ யாரோ எவரோ என் தாலாட்டு வேலை. ஆ கோயில் போல வர செருப்பு மீன் இருப்ப மாட்டனா?
நான் சும்மா இருப்பனா? எடுத்து மாட்டினேன். அடி நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி அடி நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி
டேய் அவனுக்கு எங்க கை வைக்கிறான் பாரு.
நீ அது தெரியாம நினைச்சுக்கிட்டா.
ஆ ஆ ஆ ஆ அச்சு ஒண்ணா.
சரி போச்சு. நான் தாண்டி நான் தான் அடிச்சு பாரு. என் பொண்டாட்டிய தம்பியும் எங்க பெங்களூர் ஓடி ஆறு மாசம் ஆகுது.
ஆ ஏய் பெங்களூர்ரா கம்ப்ளீட் சரிடா கைதா, உங்க அப்பா வந்து பத்து ஊருக்கு பஞ்சாயத்து தலைவர் கிட்டக்கின்னு போகலாம்.
ஓ ஆ கண்டிப்பா. ஆ ஓ
எப்பா எப்பா உங்கள் இல்லாமல் தான் என் பொண்டாட்டி விட்டு போனான்.
போனேன்.
இதே போல என் தம்பி வச்சிருக்கேன் என் பொண்டாட்டியா, இதை நியாயமானு கேட்கக்கூடாது.
ஆ பரமேஸ்வராய செத்துருவாரு அன்னைக்கு நான் வரல.
ஆ ஆமா ஆமா ஆ
அன்னைக்கு இந்த காய் தான் போய் கேட்குறேன். ஏப்பா ஏப்பா உங்களை இப்படி தான் டெய்லி ஆட்டோ ஆடுறதுக்கு போறேன், என் பொண்டாட்டி தம்பிக்காரன் வச்சுக்கிறேன் நியாயமா கேட்டேன்.
ஆ ஆ ஆ சொல்றவா அவனே கண்டுக்கூடாது, அவனை நீ சும்மா விட்டா.
பத்து ஊருக்கு பஞ்சாயத்து சொல்றோம். டே மவனே இதெல்லாம் நீ கண்டுக்கூடாது, உன் குடும்பம் கெட்டு போயிடுன்றான். அப்புறம் சுண்ண அவங்க சொல்றேன் போடா போனா வச்சுதான் போறேன் வந்தா போறான்.
உட்காரு உட்காரு.
அதோ.
போட்டு.